அவர் கேட்கக்கூடாது. அங்கே இருந்தாங்க பாருங்க ரெண்டு அம்மையார், அவங்க மன்னிப்பு கேட்கணும். அவர் தான் இந்த நாட்டிலேயே தேசத்திலேயே இல்லையே, நாடு விட்டு நாடு கடந்து போயிருக்காரு. நம்ம வீட்டு தாய் வந்து ஒரு ஆம்பளை இப்படி உட்கார வச்சு ஒரு சாஞ்சு கூட உட்கார முடியல. அவர் பயபக்தியோடு உட்காந்துருக்காரு, எழுந்து எழுந்து நிற்கிறாரு. இப்படி அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் நம்ம வீட்டு பெண்கள் பண்ணுவாங்களா? அவர்கிட்ட இது மாதிரி கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் நிதி அமைச்சரும் ஒரு ஹோட்டல் அறையில் உட்காந்துட்டு அவரை வர சொல்லுங்க. கூனி குறுகி சார்ந்து உட்காராம கூட நுனி நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு என்னை மன்னித்து விடுங்கள் அவர் கேட்பாரா? Tamilnadu ஐ பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான், மும்முனை கொள்கை கிடையாது. இன்று ஒன்றிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் GST குறைத்திருக்கும் நாளில் அவர் நடந்து கொண்ட விதம், ஒரு குறு சிறு நடுத்தர தொழில் செய்து வரும் ஒரு ஹோட்டல் உரிமையாளர் தன்னுடைய கோரிக்கையை வைத்ததற்காக தன்னுடைய அறையில் அழைத்து அவரை மன்னிப்பு கேட்க வைப்பதும் அவரை நடத்திய விதமும் எல்லோரையும் கலங்கடிக்க செய்திருக்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் பொதுமக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதிர்கட்சிகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வணிகர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குறைந்தபட்ச நாகரிகம் கூட இல்லாமல் இப்படி செய்திருப்பது எல்லோரையும் வருத்தத்துக்குரிய ஆக்கியிருக்கிறது. இதை CONGRESS பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அவர் என்ன பாதகம் செய்தார், என்ன தவறாக கேள்வி கேட்டார்? GST உடைய கூட்டம், அந்த GST கூட்டத்தில் என்ன நிறை குறைகள் இருக்கின்றன அதை தீர்ப்பதற்கான கூட்டம். அவர்களே சொல்லுகிறார்கள், 3 டெஸ்க் GST அதிகாரிகளை வைத்து நாங்கள் கருத்து கேட்க சொல்லியிருக்கிறோம், குறைகள் இருந்தால் கேட்டறியலாம் என்று சொல்லியிருக்கிறோம் என்று அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லுவது. அந்த கூட்டத்தில் தான் அவர் தன்னுடைய குறைகளை சொல்லியிருக்கிறார். இதில் என்ன பாதகம் இருக்கிறது? கோவை மாவட்டம் என்றாலே, கோயம்புத்தூர் என்றாலே சிறிய குழந்தைகளை கூட வாங்க போக என்று அழைக்கின்ற பண்புள்ள மண் இந்த மண். எல்லோருக்கும் மரியாதையை சொல்லிக் கொடுக்கின்ற மண் கோயம்புத்தூர் மண். இந்த மண்ணில இப்படிப்பட்ட ஒரு அநாகரிக செயல் நடந்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது அன்னபூர்ணா ஹோட்டல் விடுதியின் உரிமையாளர் என்பதற்காக அல்ல, யாரையும் இப்படி அதிகாரத்தில் உள்ளவர்கள் அதிகார தோரணையில் மிரட்டுவதும் மன்னிப்பு கேட்க வைப்பதும் அதை கேட்டதை பொதுவெளியில வெளியிடுவதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரைட்.
ஆனா இப்போ ஜிஎஸ்டியில வந்து இவ்வளவு காசுலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நேற்று நடந்த கூட்டத்தில் வந்து எல்லாத்தையும் வீடியோ
இல்லை, நான் கேட்குறேன், அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் கேட்டால் தவறு. இதே நிதின் கட்காரி அவர்கள், அவங்க அமைச்சரில் இருக்கிற கேபினட் அமைச்சர், அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறார் நிதி அமைச்சருக்கு. அதில் எவ்வளோ கிண்டல் இருக்கு, அதில் எவ்வளோ கேலி இருக்கு, அதில் எவ்வளோ கண்டன குரல்கள் இருக்கின்றன. என்ன எழுதினார் அவர்? உயிர் காக்கும் பொருட்களுக்கு மருத்துவமனையில் உள்நோயாளியாக ஐசியூவில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு உபயோகப்படுத்த மருந்துகளுக்கும் உபகரணங்களுக்கும் ஜிஎஸ்டியை விதிக்கிறீர்களே, இதை உடனே அகற்றுங்கள் என்று கடிதம் எழுதினார். அவர்கிட்ட இது மாதிரி கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் நிதி அமைச்சரும் ஒரு ஹோட்டல் அறையில் உட்காந்துட்டு அவரை வர சொல்லுங்க, கூனி குறுகி சார்ந்து உட்காராம கூட நுனி நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு என்னை மன்னித்து விடுங்கள் அவர் கேட்பாரா? அவரை கேட்க வைக்க முடியுமா இவங்க? அதுக்கு கேட்ட பேர் அதை வீடியோ எடுத்து வெளியில பொதுவெளியில் வெளியிடுவாங்களா? அப்ப நிதின் கட்காரிக்கு ஒரு நியாயம், அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் திரு சீனிவாசனுக்கு ஒரு நியாயமா? இதை அம்மா வானதி சீனிவாசன் கிட்ட கேளுங்க, நிதின் கட்காரி என்ன கடிதம் எழுதினார்? அப்ப நிதின் கட்காரி விமர்சனம் செய்ததை விட அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் விமர்சனம் செஞ்சிட்டாரா? இருக்கிற குறையை கேட்டிருக்கார், ஆனா அவர் விமர்சனம் செஞ்சிருக்கார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். நிதின் கட்கரி எழுதினதுக்கும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் கேட்டதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இவர் பண்பா கேட்டாரு, மிகவும் நாகரிகத்தோடு கேட்டிருக்கார்.
அதே போல அந்த கூட்டத்திலேயே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi அமெரிக்காவை வந்து இந்தியாவை பத்தி இதா பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
ஏங்க உள்ளூர்காரியே இவங்க மதிக்க மாட்டேன்றாங்க. உள்ளூர்காரர்களே கிண்டல், ஏளனம், மன்னிப்பு கேட்க வைப்பது, இது திரைப்படம் தான் பார்த்துருக்கோம். சில வில்லன்கள்லாம் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, படம் எடுன்னு சொல்லுவாங்க. மன்னிப்பு கேட்கறத மன்னிப்பு கேட்டு படம் எடுத்ததை ஆவணமாக வச்சுக்குவாங்க, இல்லை வெளியில் வெளியிடுவாங்க. அது மாதிரி தான் இருக்குது. தலைவர் Rahul Gandhi பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்டுகள், அங்கே இருக்கின்ற மாணவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னார். இது அமெரிக்காவுக்கும் உறுத்தும். எங்கள் தேசத்தில் இப்படி சீனா ஆக்கிரமணம் செய்திருக்கிறத, உங்கள் நாட்டில் ஆக்கிரமணம் செய்திருந்தால் நீங்கள் விட்டு விடுவீர்களா என்று கேட்கிறார். என்ன கருத்து இருக்குதுல்ல?
அண்ணாமலை வந்துட்டு இதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அது அவர் கேட்கக்கூடாது. அங்கே இருந்தாங்க பாருங்க ரெண்டு அம்மையார், அவங்க மன்னிப்பு கேட்கணும். அவர் தான் இந்த நாட்டிலேயே தேசத்திலே இல்லையே, நாடு விட்டு நாடு கடந்து போயிருக்காரு. அவர் கேட்டு என்ன பிரயோஜனம்?
இல்ல, இதே இடத்துல ஆண் அமைச்சரோ ஆண் எம்எல்ஏவோ இருந்தா அவர் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரா?
அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் வாதத்தையும் வந்து.
ஏங்க, நான் கேட்குறேன், நாமெல்லாம் தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் மரியாதை கொடுப்பவர்கள், நாமெல்லாம் மதிப்பவர்கள், தாயாக பார்ப்பவர்கள் பெண்களை. நம்ம வீட்டு தாய் வந்து ஒரு ஆம்பளை இப்படி உட்கார வச்சு ஒரு சாஞ்சு கூட உட்கார முடியல. அவர் பயபக்தியோடு உட்காந்துருக்காரு, எழுந்து எழுந்து நிற்கிறாரு. இப்படி அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் நம்ம வீட்டு பெண்கள் பண்ணுவாங்களா? நம்ம அம்மாவங்க பண்ணுவாங்களா? நம்ம சகோதரிகள் பண்ணுவாங்களா? ஒரு ஆம்பளையை வர வச்சு இது மாதிரி நீ எல்லாம் மன்னிப்பு கேளுன்னு அதை படம் எடுத்து வெளில போடுவாங்களா? இதெல்லாம் அநாகரிகத்துடைய உச்சம் இது. ரைட்.
ஆனா திருமாவளவன் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்கு வேணும், அமைச்சரவை இடம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இது அவருடைய கட்சி விவகாரம், அவருடைய கருத்து.
இல்ல,
அது அவருடைய கருத்துக்கு நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது, இன்னும் வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அவருடைய
தமிழக முதலமைச்சர் இப்போ அமெரிக்கா வெளிநாடு போயிட்டு காலையில் வந்திருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய முதலீடு ஈர்ப்பு.
இன்று வரவேற்று அறிக்கை கொடுத்துருக்கோம். உங்களெல்லாம் வந்திருக்கோம். காலையில் 11:30 மணிக்கே கொடுத்துட்டோம். ஏறக்குறைய 8000 கோடி கிட்ட வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். இந்தியாவில் முதன்மை மாநிலமாக கொண்டு செல்வதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து வருகிறார். அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம். 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி Tamilnadu வளர்ந்து கொண்டிருக்கிறது.
சார், திட்டம் தொடர்பாகவும் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் பிரதமரை நேரில் சந்திக்கிறதா முதல்வர் சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே
சார், கண்டிப்பாக மாநிலத்துடைய பிரச்சனையை சந்தித்து பேசலாம். Tamilnadu ஐ பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான், மும்முனை கொள்கை கிடையாது.
அதாவது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில இருந்துகிட்டே வந்து இப்போ அந்த மாநாடு நடத்துறது, இந்த அறிவிப்பு, இப்போ அந்த அமைச்சரோட பங்கு கேட்கறது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மது ஒழிப்பு மாநாடெல்லாம்
இது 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 இந்தியா கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய மகா சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் சில சில அலைகள் அடைக்க தான் செய்யும், அதை கடைசியில் ஒழிஞ்சிடும். Right, thank you.
இடையில வந்து அவர் வந்து அதிமுக பேர மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு.
அதான் அவருடைய கட்சி, அவருடைய பார்வை, அவருக்கு உரிமை இருக்கு, கூப்பிடுறாரு. CONGRESS ஐ பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகமும் CONGRESS தான்.
அதான் சார், அந்த மகாசமுத்திரத்தில் அந்த சில அடைப்புகள் ஏற்படும், அது ஒளிந்து விடும் சொல்லியிருக்கீங்க. அப்ப திருமாவளவன் இந்த கூட்டணியிலிருந்து வெளியே போயிடுவார்னு சொல்றீங்க.
அப்படி கிடையாதுங்க. அது அர்த்தம் ஒரு பாச அலை அடிக்கும், அதுக்கப்புறம் அலை அமைதியாயிடும். அது மாதிரி இதில் கருத்துக்கள் சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அவர் கருத்தை அவர் சொல்றார்.
அதிமுகக்கும் ஒரு அழைப்பு விடுத்ததா ஒரு தகவல் தெரியுது.
திராவிட முன்னேற்ற கழகம், CONGRESS பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், IUML, மனிதநேய மக்கள் கட்சி எல்லாரும் நாங்கள் வலிமையாக ஒற்றுமையாக இருக்கு. இந்தியா கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இது எஃகு கோட்டையை போன்ற கூட்டணி. ரைட்.
மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
26 தேர்தல்ல வந்து நிச்சயமா இந்த கூட்டணி தொடர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இப்பவே வந்து ஒரு ஒருத்தர ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான்.
100% இந்த கூட்டணி தொடரும். இது.